பாடுவோம் உங்க அன்பை எண்ணியே நாங்க நன்றி சொல்லுவோம். உங்க அளவில்லா கிருபைக்காய் துதித்து பாடுவோம். உங்க அன்பை எண்ணியே நாங்க நன்றி சொல்லுவோம். உங்க அளவில்லா கிருபைக்காய் துதித்து பாடுவோம். உங்க அன்பை எண்ணியே நாங்க நன்றி சொல்லுவோம். உங்க அளவில்லா கிருபைக்காய் துதித்து பாடுவோம். நானே நானே.
நன்றி. இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கீங்க, நன்றி. உங்களுக்கு ஒரு பெரிய பரிசு காத்திருக்குன்னு சொன்னேன், எல்லாத்துக்கும் தரேன்னு சொல்லியிருந்தேன். சங்கீதம் நூற்றி பதினைஞ்சாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுவார். சரியா? இவ்வளோ நேரம் பொறுமையோடு காத்திருந்தீங்க, ஒரு பெரிய பரிசு தரேன்னு சொல்லியிருந்தேன். எல்லாருக்கும் ஒரு பெரிய பரிசு. கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் செழிக்க பண்ணுவார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.
அருமையானவர்களே, இவ்வளவு நேரமாக இந்த அருமையான நிகழ்ச்சியை நீங்கள் கண்டு களித்தீர்கள். இவ்வளவு நேரமாக இருந்த அனைவருக்கும் நான் நன்றி சொல்கின்றேன். மீண்டுமாக நல்ல ஒரு வாய்ப்பை எங்களுக்கு தந்த உங்களுடைய சேகர குருவானவர் ஐயா அவர்களுக்கு நாங்கள் கீழச்சுரண்டை சேகர சார்பாக அன்போடு நன்றி செலுத்துகின்றோம். உங்களை வாழ்த்துகின்றோம். அது மாத்திரமல்ல, அம்மா அவர்களுக்கும் நன்றி சொல்கின்றோம். திருச்சியில் அனைத்து பெரியவர்கள், வாலிபர்கள், சிறுவர்கள் அனைவருக்கும் எங்கள் கீழச்சுரண்டை சேகரத்தின் சார்பாக நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அருமையான நிகழ்ச்சியை நமக்கு சிறப்பாக தொகுத்து நடத்தி தந்த அவங்க பேர் ஜெபஸ்டின். நல்லா இருந்துச்சுல்ல? போன வருஷம் வரைக்கும் இங்கே அருமையான சபையில் தான் அவங்க சபையிலராக ஆண்டுடைய ஊழியத்தை செய்தாங்க. ஒரு ஆண்டு ஆகுது மிஷினரியாக இருக்கிறாங்க. எனக்கு சொன்னாங்கல்ல, மிஷினரியாக ஆண்டுடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, ஸ்கிட் நடித்த அருமையான சகோதரர் ஜோசுவா, அவங்க இறையியல் கல்லூரி குருவானவருக்காக அவங்க படித்து கொண்டிருக்கிறாங்க. பூனேல படித்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களும் நம்ம மத்தியிலே வந்து இந்த அருமையான நிகழ்ச்சியை நமக்கு சிறப்பித்து தந்தாங்க. அருமையான பிள்ளைகளை இவங்களாம் எங்கள் சர்ச்சில் உள்ள கொயரில் இருக்கிறாங்க. வாலிபர்களாக பாடல் குழுவிலிருந்து ஆண்டவர் நாமத்தை மேம்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. மீண்டுமாக அவங்க அனைவருக்கும் நன்றி சொல்கின்றோம். சொல்லப்போனால் நல்ல ஒரு ஊர் என்று சொல்லலாம். ஊர் பேர்ல என்ன அடங்கியிருக்கு உங்க ஊருக்கு? Asirvadapuram என்ன நல்ல ஒரு பெயர். நிச்சயமா ஆண்டவர் எல்லாரையும் ஆசீர்வாதமாக ஆண்டவர் வைத்திருப்பார். நல்ல மகிமையான ஒரு ஆலயம், ஏன்னா நல்ல ஒரு கோபுரம். நம்ம ஊருக்கே மிகவும் ஒரு பெயர் சொல்லத்தக்க அளவுக்கு நல்ல ஒரு கோபுரம். ஆண்டவர் நல்ல ஒரு ஆலயத்தை தந்திருக்கிறார். தொடர்ந்து எங்கள் ஆலயத்தை நேசிங்க. ஆலயத்தை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பாங்க. ஏன்னா கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் தேவனுடைய பிரகாரங்கள் செழித்திருப்பாங்க. நம்ம ஆலயத்தை நேசிப்போம். எல்லா ஆராதனைகளும் கூட்டங்களும் இங்கே பங்கு பெறுங்க. அது மாத்திரமல்ல, கடைசி வரைக்கும் இருக்கணும். அதான் முக்கிய முக்கியமானது. என்னது கடைசியில் என்ன சொல்லுவாங்க? ஆசீர்வாத ஜெபம். இன்னைக்கு அநேகர் போயிடுவாங்க. ஒரு வேலை இருந்தால் போயிடலாம், ஏதோ ஒரு முக்கியமான காரியம்னா போயிடலாம். ஸ்கூலில் பிள்ளைகள் படிச்சுட்டு இருக்கும்போது இடையில போக முடியுமா? போக முடியாது. எங்கேயாவது வேலை பார்க்குறோம், இடையில வர முடியுமா? வர முடியாது. இன்னைக்கு அதை தெரியாமல் நிறைய இருக்கிறாங்க. நீங்கள் எந்த ஆராதனையாக இருந்தாலும் முடிவு பரியந்தம் என்ன முடிவு வரை இருக்கும்படி உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆண்டவர் தாமே உங்கள் சேகரத்தையும் அருமையான திருச்சபையை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பானவர்களே, கடைசி வரை கண்டுக்கிறது இந்த பிரயோஜனமா இருந்துச்சுதா? மகிழ்ச்சியா இருந்துச்சுதா? ஆ? எனக்கு ஒரு ஆசை, என்னது ஆசை தெரியுமா? எப்படி கீழச்சுரண்ட சேகரத்திலிருந்து இப்படி நிகழ்ச்சி நடத்தி கொடுத்தார்களோ, நம்முடைய சேகரத்தை நினைச்சோன்னா உற்சாக வரவேற்பு. கர்த்தர் நினைச்சவாராக, உங்களை நினைச்சவர் ஆசீர்வதிப்பாராக. இதனாலே நம்ம வந்து சிறந்த முறையில் இதையெல்லாம் ஒருங்கிணைத்து அனைவரையும் ஒன்று சேர்ப்பது எளிதான காரியம் கிடையாது, அப்படிதானே? எனவே அன்பு குருவான ஐயா அருள் திரு ஜான் தர்மராஜ் ஐயாவையும் அன்பு அம்மா அவர்களையும் நினைச்சுக்கினேன். அன்போடு வாழ்த்தி அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு நம்முடைய சபையின் சார்பாக ஒரு சின்ன ஒரு நினைவு பரிசு தான். ஏன் இதை கொடுக்குறேன்னு சொன்னால், இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்துறேன்னு சொன்னாலே பத்து பதினஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட வேணும். ஏன்னா அதில் கீபோர்டு வாசித்தது யாருன்னா ஐயாவோட மூத்த தம்பி, மூத்த மகன், மன்னிக்க மூத்த மகன், ரெண்டாவது தம்பி, ரெண்டாவது பிள்ளை, மூணாவது பிள்ளை, இந்த பாருங்க மூன்று பேர் தான் இசையமைத்தாங்க. அன்பு சகோதரர்கள் ஆலய பணிகளாக தொழில் முடித்து இப்போ சென்னையில் யமஹா அதில் என்ன செய்றாங்க, ஒர்க் பண்ணுறாங்க. ஆலயத்தை நேசித்து அன்பு செய்யணும். இவங்க தான் என்ன செஞ்சாங்கன்னா முழுவதுமாக இசை அமைத்து சிறந்து நடத்தி கொடுத்துக்கிறாங்க. இவங்களுக்கு எந்த ஒரு பிரதிபலமும் கொடுக்கல. இரவு சாப்பாடு மற்றும் வேனுக்கு வாடகை மட்டும் தான் கொடுக்குறோம். இரவு சாப்பாடு மற்றும் வேன் வாடகை மட்டும் தான் கொடுக்குறோம். மிகுந்த சிறந்த முறையிலே அனைத்து நிகழ்ச்சியும் தொகுத்து கொடுத்த அன்பு ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் அவருடைய குடும்பத்தின் சார்பு அவர் அவர் குடும்பத்துக்கு நம்முடைய திருச்சபையின் சார்பாக நினைச்சுக்கின்றோம். ஒரு சின்ன பரிசு நினைச்சுன்னு கொடுக்கிறோம். கர்த்தர் நினைச்சு வராங்க. அவங்க இரண்டு மூத்த தம்பிலாம் அன்றைக்கு ஸ்கூலு ஏழரை வரை கிளாஸ் என்னாலும் முடித்து விட்டு நினைச்சினாலும் பங்கு பெறுன்னு சொல்லி அவருடைய தாத்தா கொட்டியாந்து விட்டார்கள். கர்த்தர் பிள்ளை நினைச்சுவாராக, ஆசீர்வதிப்பாராக. அதோடு கூட நான் சொன்னது போல, ஐயா சொன்னது போல அன்பு சகோதரர் உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சகோதரர் தான் அன்பு ஜெபஸ்ரீ அவர்கள் ஓசூர் பகுதியில் மிஷினரி ஊழியம் செய்கிறார்கள். அவர்களுக்கு விடைச்சுகிறேன் ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன நினைச்சு பொன்னாடை பற்றி நினைச்சுக்கிறேன், வரவேற்கிறேன். அடுத்து இறையில் படிக்கிற அன்பு தம்பி ஜோசுவா, அவங்க அப்பா நல்ல ஒரு ரைட்டர், அக்கௌண்ட் கணக்கு பார்க்கிறவர்கள். அன்பு தம்பி நான் படித்த இறையியல் கல்லூரியில் தான் படிக்கிறாங்க. எனவே அன்பு தம்பிக்கு நினைச்சுக்கிறேன் இந்த ஒரு சின்ன ஒரு அன்பளிப்பை கொடுக்கிறேன். அடுத்து அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா டான்ஸு, நாடகம் இருக்கட்டு, அது ஒரு தம்பி ரொம்ப ஸ்பெஷலாக நடிச்சாப்ப. அந்த தம்பியை பாராட்டியே ஆகணும். நீங்கள் யாரை சொல்கிறீங்க? ஆ?
யாரு நான் கணிச்சது தம்பி கொஞ்சம் நம்ம பன்றிகளுக்கு எஜமானா இருந்தாங்களா? ஆ கம்பவுண்டர், அந்த தம்பிக்கு நினைச்சிக்கினேன். இவங்க வந்து கீழச்சுரண்டை சேகரத்தில் ரேக்லண்ட் சர்ச்சில் அங்குள்ள பிள்ளைகளாம் நல்லா ஒருங்கிணைத்து சிறப்பான பணி செய்கின்றார்கள். எனவே அன்பு தம்பி பாராட்டுகிறேன். அதே சர்ச்சில் தான் நீங்கள் நினைச்ச அன்பு தம்பி ஆலய பணியாளராக வேலை செய்கிறார்கள். கீழச்சுரண்டை சர்ச்சையில் ஆலய பணியாளராக பணி செய்கிற அன்பு தம்பி இவர்களும் நினைச்சாங்க, சிறப்பாக நடித்தார்கள். எனவே அவர்கள் அவர் கோயில் குட்டியார். எனவே அவர்களையும் நினைச்சுகின்றேன். அந்த பொன்னாடை பொறுத்து நினைச்சு இவருடைய மூத்த சகோதரர் யாரு? இசைவாசிக்கு அன்பு தம்பி சுதன். தம்பி பேர் மதன், அண்ணன் பேரு சுதன். எனவே அன்பு தம்பிக்கு நினைச்சுகின்றேன். ஒரு சின்ன இவங்களோடு கூட ஒரு சகோதரி சிங்கப்பூர்ல இருந்தாலும் இந்த விடுமுறை நாட்கள் இங்கே வந்தாலும் அவங்களோடு கூட வந்திருக்கிறாங்க. என் அன்பு சகோதரி நம்முடைய குருவான நம்ம ஐயரம்மா அவர்கள் நினைச்சுவாங்க. இந்த பொன்னாடை பொறுத்து வருவாங்க.
அவங்க பேர் திருமதி பெனிட்டா டைட்டஸ். அவங்க கணவரும் சிங்கப்பூர்ல இருக்காங்க. அவங்க ஆலய பணி செய்தாங்க. கீழச்சுரண்டையில் ஆலய பணி செய்தாங்க. ஆண்டவர் இன்னைக்கு சிங்கப்பூர்ல நல்ல ஒரு வேலையை கொடுத்து அண்ணா அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவர் தொடர்ந்து அந்த குடும்பத்தை ஆசீர்வதித்தார். இவங்க யூத்துக்கு இன்சார்ஜாக இருந்து ஏன்னா எல்லா ஊழியத்தையும் செய்து கொண்டிருக்கிறாங்க. உற்சாகமாய் ஊழியம் செய்கிறாங்க. நான் கரங்களை தட்டி அவர் நன்றி சொல்லுவோம்.
நீங்கள் நினைக்கலாம் மற்ற பேர் நல்லா நடிக்க நினைக்கலாம், எல்லாருக்கும் பரிசு கொடுக்கணும்னு ஆசை. ஆனால் நினைச்சுக்கிறேன், வாழ்த்துக்கள் நினைச்சுக்கிறேன். அன்பு சகோதரிக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன், அன்பு சகோதரிக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நினைச்சவராக தொடர்ந்து அவர்களை நினைச்சவர் ஆசீர்வதிப்பாராக. எனவே தொடர்ந்து ஜெபியுங்கள். நம்முடைய கிராமத்திலிருந்து நம்முடைய சபையிலிருந்து நினைச்ச வேணும், இப்படிப்பட்டதான சிறப்பான ஊழியம் செய்யணும். அவங்கெல்லாம் படிக்கிற பிள்ளைங்க தான், சரியா? படிக்கிற பிள்ளைங்க தான், வேலை பார்க்குற பிள்ளைங்க தான். அதன் மத்தியிலும் ஒரு பிரதிபலன் இல்லாமல் ஆண்டவருக்காக ஓடுகின்றார்கள். சில இந்த நாட்கள் எல்லாம் ஆதாயம் இல்லாமல் எதையும் செய்ய மாட்டாங்க. எங்களுக்கு ப்ரோக்ராம் என்று சொன்னாலே பத்தாயிரம் பதினைந்தாயிரம் பிக்ஸ் பண்ணி போதும். இந்த காலகட்டத்திலே எங்களுக்கு வாய்ப்பு மட்டும் கொடுத்தால் போதும் என்று சொல்லி நம்மத்திலே வந்து சிறப்பாக அனைத்து நிகழ்ச்சி நடத்தி கொடுத்த அன்பு பிள்ளைகளுக்கும் அதையெல்லாம் ஒருங்கிணைத்து கொடுத்த அன்பு ஐயா அவர்களுக்கும் நினைச்சுகிறேன். நம்முடைய ஆசீர்வாதம் பரிசுத்த பேதுரு ஆலயத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை நினைச்சு தெரிவித்துள்ளேன். கர்த்தர் நினைச்சவராக ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபித்து என்ன செய்வோம், நிறைவு செய்வோம், ஜெபம் செய்வோம். அதுக்கு முன்னதாக அறிவிப்பு, நாளை மாலை சரியாக ஏழு மணிக்கு நம்முடைய ஆலயத்தில் விளையாட்டு போட்டிகளுக்கான பரிசு, வெற்றி பெற்றிருக்கான பரிசு முதலாவது வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து மரவிழா நடைபெறும். எனவே சரியாக ஏழு மணிக்கு ஆரம்பிச்சிடும். நாங்கள் காலம் தாழ்த்த மாட்டோம். இன்றைக்கு மாதிரி ஏழரை வரை வெயிட் பண்ண மாட்டோம்னா நாளைக்கு சரியாக ஏழு மணிக்கு இரண்டாவது மணி அடித்து நினைச்சிடும். விளையாட்டு போட்டிக்கான பரிசுகள் பேரில் வாசிக்க ஆரம்பித்து விடுவோம். எனவே ஆறே முக்காலுக்கு முதல் மணி, ஏழு மணிக்கு இரண்டாவது மணி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட போய் சொல்லிடுங்க. விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்ற பிள்ளைகிட்ட போய் சொல்லிடுங்க. ஆறே முக்காலுக்கு முதல் மணி, ஏழு மணிக்கு ரெண்டாவது மணி அடித்து பரிசு வழங்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதனைத் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் மரவிழா நிகழ்ச்சி நடைபெறும். தொடர்ந்து நம்முடைய ஊழியர்களுக்காக ஜெபித்திலும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். அன்பின் நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த கிறிஸ்துமஸ் மற்றும் புது வருட நாட்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய அநாதி தீர்மானத்தினாலும் உம்முடைய திட்டத்தினாலும் எங்கள் அன்பு பிள்ளைகள் கீழச்சரணம் சேகர குருவானவர் ஐயா, அம்மா, அவருடைய பிள்ளைகள், அவரோடு இணைந்து பணியாற்றுகின்ற அன்பு அவருடைய வாலிப ஐக்கியத்தின் குழுவினர் ஒவ்வொருவருக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம். இந்த நாள் எங்கள் மத்தியில வந்து தகப்பனே, அவர் பாடின ஒவ்வொரு பாடல்கள், நடித்து காட்டின ஒவ்வொரு குறு நாடகங்கள் எங்களை சிந்திக்க வைக்கிறதாகவும், எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாகவும், எங்கள் சபையின் எழுப்புதலுக்கு ஒரு காரணமாகவும் தகப்பனே அமைந்தது. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்கள் திருச்சபையிலும் இப்படிப்பட்டதான தியாகமாக, அர்ப்பணமாக, பரிசுத்தமாக ஆண்டவருக்கென்று ஓடுகிற கூட்டத்தை கர்த்தர் எழுப்பித்தாரும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம். தொடர்ந்து அந்த கிறிஸ்துவ அவர் செய்கின்ற ஊழியங்களையும் வருகின்ற வார ஆண்டிலும் அவர் செய்கின்ற ஊழியங்களை கர்த்தர் எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிப்பீராக. தியாகத்தோடு வந்த எங்கள் அன்பு பிள்ளைகள் ஆண்டவரே, கீழே சேகர வாலிப ஆண்கள் பெண்கள், இறையில் படிக்கிற அன்பு தம்பி, ஊழியம் செய்கின்ற அன்பு சகோதரர்கள் ஆண்டவரே, உம்முடைய பணியை செய்கின்ற ஆலய பணியாளர் இந்த தகப்பன் ராஜா ஒவ்வொருவருக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் அவருடைய சந்ததியும் நீ தலைக்க செய்யும்படியா ஜெபிக்கிறோம். இவ்வளவு நேரம் கண்டுகளித்த எங்கள் திருச்சபை பிள்ளைகளுக்காக இதை பார்த்தாலும் வெறுமனே சிரித்துக் கொண்டு செல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையிலே உம்முடைய பிரதிபலிக்க, தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை கிறிஸ்துவுக்காக கிறிஸ்துவின் சாயலை பெறத்தக்கதாக ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுங்க. எங்கள் திருச்சபை ஆசீர்வதியும், உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எங்கள் பிள்ளைகள் மீது இருக்கட்டும் அப்பா. ஆண்டவர், இவ்வளவு நேரம் ஒவ்வொரு சமூகத்திலே காத்திருந்த நிமித்தமாக இந்த பிள்ளைகள் ஆண்டவர் தகப்பனே எந்த விதத்திலும் குறைந்து போகாதபடி இவருடைய கரங்களையும் இவர்கள் செய்கின்ற தொழிலையும் இவருடைய எதிர்பார்ப்பு எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுக்க முடியாது ஜெபிக்கிறோம். ஆண்டவர் தாமே தகப்பனே எங்கள் பிள்ளை கரம் தொட்டு ஆசீர்வதிங்க. இது சிறந்த முறையில் ஒளி ரெக்கார்ட் செய்த வீடியோ எடுத்த அன்பு சகோதரருக்காக, அன்பு சகோதரருக்காக, அவருடைய குடும்பத்துக்காக, அவர் செய்கின்ற பணிக்காக ஜெபிக்கிற கர்த்தர் அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டிய ஜெபிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் இரவில் எங்களோடு கூட தங்குங்கப்பா. ஆண்டவரே, எங்களோடு கூட பேசுங்க. உங்களுடைய திட்டங்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீ தரிசனத்தில் கற்றுத்தாரும், அதை செய்வதற்கு வேண்டிய பலன் தாரும், கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம்ம கூட விசேஷமாக கீழச்சொன்னை செய்கிற குருவானவர், அம்மாவுடைய பிள்ளைகள், அது கூட வந்திருக்கிற அனைத்து வாலிப பிள்ளைகள், நம்முடைய திருச்சபையின் பிள்ளைகள் ஒவ்வொரு இடத்திலும் சதா காலமும் நிலைத்திருப்பதாக.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அனைவருக்கும் நன்றி.